அடி போற்றி நேயர்கள் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல் இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போறார் அப்ப இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் உத்திராடம் உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது வேலைக்காக தொழிலுக்காக போகணுங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது பதவி சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன குழப்பங்கள் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வரும் அதே போல் அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் நிறைய பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது உங்களோட அப்ரேசல் விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் கவனிக்கப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையும் நிதானமுமாக செயல்படணும் குழப்பமான சூழ்நிலைகள் உருவாகி பிறகு மறையும் காலமாக இந்த காலம் அமையுது தனுசு ராசி காலபுருஷனின் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு இந்த காலகட்டம் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு உங்களுக்குன்னு ஒரு திட்டம் இருக்கும் உங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருக்கும் உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும் அதை நோக்கிய பயணம் அப்படிங்கிறது அது சார்ந்த பயணத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு பிறர் பிறருக்காக தன்னை மாற்றிக்கொள்ளாதவர்கள் அது மட்டும் இல்லாமல் தனக்கென ஒரு வழியை உருவாக்கி அந்த வழியில் பயணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பண்பு அப்படிங்கிறது உண்டு தலைமைத்துவம் அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் இப்படி இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் என்ன சொல்லுது இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னா ராசிநாதன் ராசியே பார்த்து கொண்டிருக்கிறதுனால இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்குது எவ்வளவு தடைகள் எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் அதிலிருந்து முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு விஷயமும் இந்த இந்த வருடம் அப்படிங்கிறதே சிறப்பாக இருக்குது அடுத்து ராசிக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டமச்சனி சனி சனி பகவான் இருக்கிறார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எதில் கவனமாக இருக்கணும் வண்டி வாகன பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் இடம் வீடு பூமி சொத்து இதெல்லாம் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்கணும் அடுத்து பாருங்க வேற என்ன விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா வருகின்ற பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினே பதிநீழாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு தொழில் அப்படிங்கிறது ரொம்ப நல்லபடியாக கை கொடுக்கும் தொழில் வருமானம் தொழில் சார்ந்த முயற்சிகள் வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு செயல்படும் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அதுலேயும் வியாபாரத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அது சார்ந்த முயற்சிகளில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக வெற்றி அடைவீங்க ஆமாம் அப்போ செப்டம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது உங்களுக்கு அதுவரையும் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலும் அதற்கு பிறகு நல்ல முன்னேற்றம் இருக்குது ஸோ நல்ல அருமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகிருக்குது அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடையூறுகள் ஏதாவது பேப்பர் டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் வந்து வேலையில் இடைநிறுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயமெலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது கொஞ்சம் கவனமாக இருங்க அதே போல் ஊழல் சார்ந்த விஷயங்கள் மலஞ்சம் வாங்குறது பண்ணுறது இப்படிப்பட்ட விஷயங்களில் இந்த காலகட்டத்தில் ஏற்பட கொஞ்சம் ஈடுபட்டாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் அதற்கான பனிஷ்மெண்ட்லாம் உடனுக்குடனே கிடைக்கக்கூடிய அமைப்போல் இந்த கிரகங்கள் இருக்குது கிரக மாற்றங்கள் இருக்குது ஏன்னால் சூரியன் அப்படிங்கிறது அரசாங்க கிரகம் அரசு கிரகத்தோடு கேது தொடர்பு பெறுது புதனும் தொடர்பு பெறுது அப்போ புத்திசாலித்தனமாக உங்களோட விஷயங்கள்லாம் வெளிக்கொண்டு வந்துடுவாங்க அப்போ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா இந்த அரசு துறையில் வேலை பார்க்குறவங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நெருக்கடிகளான காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது அது எதுவரையும் இந்த நெருக்கடி இருக்கும் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும் அதாவது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரையுமே இந்த பிரச்சனை இருக்குது அப்போ கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது உங்களுக்கு உங்களோட வேலை தொழில் மற்றும் பதவி சார்ந்த விஷயங்கள்ல கவனம் எடுத்துக்கணும் அப்புறம் வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில உங்களை பொறுத்த வகையில திருமண காரியங்கள் சுபகாரியங்கள்லாம் நடக்குமா நடந்தேருமா வரன் கிடைக்குமா அப்படிங்கலாம் ஏற்பாடு முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு இல்லையா அதெல்லாம் சரியாயிரும் வரன் கிடைக்கும் வடன் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது உங்களோட முயற்சிக்கு நீங்கள் இதுவரையும் எடுத்த முயற்சியோட கொஞ்சம் முயற்சி கம்மியாகவே இந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் உங்களுக்கான வரன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அமையும் திருமண யோகங்கள் கை கொடுக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் த தனுசு ராசிக்கு கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு குடும்ப அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் குடும்ப அமைப்புகள் வந்து பார்த்திங்கனாக்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகணுங்கிற மாதிரி இருக்குது பெண்கள் அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்க குடும்ப பெண்கள் அப்படிங்கிறது ஆதரவாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இருந்தாலும் குடும்பத்தில் மூன்றாவது நபர்கள் இருக்குது அப்படின்னாக்க கொஞ்சம் குழப்பங்கள் வரும் அதனால் மூன்றாவது நபர் பேச்சு கேட்டு உங்களுக்குள்ள தேவையில்லாத விஷயங்களை பேசி அல்லது பழைய சம்பவங்களை பற்றி பேசி சங்கடங்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம் ஓகேங்களா அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கையில் படிப்பு சார்ந்த விஷயங்கள் தனுசு ராசி குழந்தைகளுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயத்தில் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வித்தை கை கூடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு ஓகே உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன்னு பார்க்குறோம் ஃபஸ்ட்டு முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு வெளிநாடு போகணுன்னா போகலாம் வெளியூர் போகணும்னா போகலாம் வேலைக்காக போகிறது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு அதேபோல் அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அடுத்து பார்த்தோம்னாக்க படிப்புக்காக வெளியில் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது வேறு என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா குலதெய்வ கோயில்களை கட்டுறது செய்கிறது அதுகளுக்கான பார்த்த பரிகாரங்கள் நீண்ட நாள் மனசில் இருந்த ஆசைகள் பரிகாரங்களை நிறைவேற்றி கொள்வது ஆலயம் சார்ந்த விஷயங்களுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா ஆலயங்களுக்கு போய்ட்டு வர்றது இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது முன்னோர்கள் கூறுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு பாக்கிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் குலதெய்வம் கோயில் வழிபாடும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஆலயங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அடுத்து பூராடம் நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கையில் பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் வேலை சார்ந்த அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பார்த்தோம்னாக்க தொழில் சார்ந்த அமைப்புகளுக்காக இடம்பெயர்றது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது வேலை தொழில் இதுக்காக வெளியில் அடிக்கடி போகிறது வர்றது ஆமாம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் வேலை அப்படிங்கிறது உடனே கிடைக்கும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது ரொம்ப தடை தாமதங்கள் இருந்து வந்தது இல்லையா அந்த தடை தாமதங்கள்லாம் கொஞ்சம் மாற்றத்தோடு உங்களுக்கு நடக்கும் நடக்கூடிய அமைப்பு இருக்கு அதே போல் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடக்குது அப்படின்னா திருமணம் கைகூடக்கூடிய ஒரு தன்மை இருக்குது ஆசைகள் கனவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கொஞ்சம் தடை தாமதத்தோடு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்காத மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் அடுத்து உத்திராடம் நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கல அரசு காரியங்கள் அரசு சார்ந்த பணி அரசியல் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாட்டோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாகவே செயல்படக்கூடிய காலகட்டம் பாக்கியஸ்தான அமைப்புகள் ரொம்ப நல்லாக செயல்பட்டாலும் ஆமாம் சில வாய்ப்புகள் தவறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது வாய்ப்புகளை கைவிடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நடக்குது அப்போ வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும் விநாயகர் வழிபாடை செஞ்சுக்கிட்டு வாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் ஆமாம் இப்படிப்பட்ட கோச்சார அமைப்புகள் அப்படிங்கிறது இப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு இப்போ நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கையில் ஒரு கிரக அமைப்புகள் இருந்திருக்கும் இல்லையா அந்த பிறகு அமைப்புகள் மூலமாக உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது ஆமாம் அப்படிங்கிறத திசாபுத்தி அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இந்த கோச்சார நிலைகளில் எது நமக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்குது எது கொஞ்சம் பொறுமை காக்கலாம் எது பிறகு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்கள் அணுகுமுறை அது சார்ந்த விஷயத்தில் முயற்சி இருக்கையில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறுவீங்க சாதிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உருவாகும் ஆக மொத்தத்தில் இப்போ தனுசு ராசிக்கு வேறு ஏதும் நோய் தொந்தரவுகள் ஏதேனும் இருக்குமா உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருக்குதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஆமாம் உணவு முறையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை ஏன்னா சில பேருக்கு அடிவயிறு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் வழிகள் ஏற்படக்கூடிய தன்மை குடல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஆள் இந்த மாதிரி விஷயங்கள் வர்றது ஆமாம் தொந்தரவுகள் ஏதாவது கொடுக்கறது இப்படிப்பட்ட விஷயங்கள் வரும் உணவு முறையில் அது கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய இஷ்யூஸுக்கு வேலை இல்லை நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்